நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்களின் சேவையானது திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். பூபாலன், திடீரென இண்டிகோ விமானங்கள் 100க்கும் மேற்பட்டவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? இண்டிகோ விமானம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். சென்னை விமான நிலையத்தில் மும்பை, புனே, அகமதாபாத், கொல்கத்தா, கவுகாத்தி, புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர், கோவை, அந்தமான், கொச்சி, டெல்லி, பாட்னா, சீரடி உள்ளிட்ட 24 புறப்பாடு விமானங்கள், அதேபோல் சென்னைக்கு வரும் புனே, அந்தமான், புவனேஸ்வர், கவுகாத்தி, மும்பை, கொச்சி, ஜெய்ப்பூர், விஜயவாடா உள்ளிட்ட 24 வருகை விமானங்கள் என மொத்தம் 48 விமான சேவைகள் இன்று ரத்து செய்யப்பட்டு உள்ளது. மேலும் சென்னை விமான நிலையத்தில் 30க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக புறப்பட்டும் செல்கின்றது. விமானங்கள் நிர்வாக காரணங்களாக இன்று ரத்து செய்யப்பட்டு உள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. அதேபோல் விமானி மற்றும் பணிப்பெண்கள் இல்லாததால் விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டாலும் பயணிகளுக்கு உரிய மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்து உள்ளனர். மேலும் நாடு முழுவதும் இன்று 100க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டு இருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்து உள்ளார்கள். சரவணன்.
நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்களின் சேவையானது திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். பூபாலன், திடீரென இண்டிகோ விமானங்கள் 100க்கும் மேற்பட்டவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? இண்டிகோ விமானம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். சென்னை விமான நிலையத்தில் மும்பை, புனே, அகமதாபாத், கொல்கத்தா, கவுகாத்தி, புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர், கோவை, அந்தமான், கொச்சி, டெல்லி, பாட்னா, சீரடி உள்ளிட்ட 24 புறப்பாடு விமானங்கள், அதேபோல் சென்னைக்கு வரும் புனே, அந்தமான், புவனேஸ்வர், கவுகாத்தி, மும்பை, கொச்சி, ஜெய்ப்பூர், விஜயவாடா உள்ளிட்ட 24 வருகை விமானங்கள் என மொத்தம் 48 விமான சேவைகள் இன்று ரத்து செய்யப்பட்டு உள்ளது. மேலும் சென்னை விமான நிலையத்தில் 30க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக புறப்பட்டும் செல்கின்றது. விமானங்கள் நிர்வாக காரணங்களாக இன்று ரத்து செய்யப்பட்டு உள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. அதேபோல் விமானி மற்றும் பணிப்பெண்கள் இல்லாததால் விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டாலும் பயணிகளுக்கு உரிய மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்து உள்ளனர். மேலும் நாடு முழுவதும் இன்று 100க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டு இருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்து உள்ளார்கள். சரவணன்.